என்னைக்கு பொறுத்தளவுக்கு நேரங்காலம்லாம் ஒன்றுமே கிடையாது. நான் ஒரு பகுத்தறிவாளர். ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு காலத்தில் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் எந்த இடத்துக்கும் போகலப்பா, எந்த அரச மரத்தையும் சுத்தலை, எந்த கோயிலுக்கும் போகலை. நாளை காலை இந்த திருமணத்தில் கலந்து கொண்டால் என்ன சொல்லுவேனோ அதை இப்பொழுது நான் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு பேரும் பட்டதாரிகள், இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பேரும் மருத்துவர்கள். உடற்கூறை பற்றி முதலாம் ஆண்டிலே இவரெல்லாம் படித்திருப்பாங்க, அனாட்டமி லேபில் எல்லாத்தையும். மனித வாழ்க்கை என்பது நாமெல்லாம் அமைச்சராக இருக்கிறோம், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறோம், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறோம், உள்ளாட்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கிறோம், சேர்மனாக இருக்கிறோம், கழகத்தினுடைய முன்னணி தலைவராக இருக்கிறோம், பல்வேறு அரசு அதிகாரிலாம் நம்ம இருக்கிறோம். இவைகள்லாம் வெளித்தோற்றம். உள்தோற்றம் என்பது எல்லாருக்கும் மனித உடல் தான், எல்லாருக்கும் மனித உடல் தான். அந்த மனித உடலிலே ஆராய்ச்சி செய்பவர்கள் இந்த ரெண்டு பேரும். யாரு? இங்க இருக்கிற மணமக்களாக இருப்பவர்கள் ரெண்டு பேருமே மனித உடலை ஆராய்ச்சி செய்பவர்கள், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் மன வாழ்க்கையில எங்களை போன்ற திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு அனுபவம் அதிகம். நீங்க உடற்கூறை பற்றி அதிகமாக படிச்சிருப்பீங்க, ஆராய்ச்சி செய்திருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவுக்கு எங்களுடைய அனுபவம் அதிகம். அது வசந்தவேலுக்கும் சரி, எனக்கும் சரி, இங்க இருக்கிற உதயச்சந்திரன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உட்காருனா உட்காரோம், ஏந்திரனா ஏந்திருப்பார். சொல்றேன், ஒரு பேச்சுக்காக சொல்றேன். ஏன்னா மனித வாழ்க்கையில புற வாழ்க்கை அகவாழ்க்கை என்று ரெண்டு வாழ்க்கை உண்டு. புற வாழ்க்கை என்பது அரசியல், எந்த அரசியலை தேர்வு செய்வது, என்ன தொழில் செய்வது, எப்படி பணத்தை ஈட்டுவது, இவைகளெல்லாம் புற வாழ்க்கை. அக வாழ்க்கை என்பது குடும்ப வாழ்க்கை. இந்த குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டிருக்கிற எங்களுக்கு சில அனுபவங்கள்லாம் உண்டு. அந்த அனுபவத்தினுடைய அடிப்படையில் தான் நான் சுருக்கமாக ரெண்டு தான் சொல்லுவேன். ஒன்று, புற வாழ்க்கையிலே ஆண்களாக இருப்பவர்கள் நாம் முடிவு செய்யலாம் ஓரளவுக்கு புற வாழ்க்கையில். குடும்ப வாழ்க்கை என்ற அக வாழ்க்கை இருக்கிறதே, அந்த அக வாழ்க்கையில அன்பு சகோதரிகள் குடும்ப தலைவிகள் முடிவெடுத்தால் தான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் என்பது என்னுடைய கணக்கு. ஏன்னா குடும்ப வாழ்க்கை தான் என்றதுதான் எப்பவும் சிக்கலான வாழ்க்கை. அது புற வாழ்க்கையை விட வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, பாட்டி இருப்பாங்க, அப்பா இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க. கொஞ்சம் ரெண்டு பேரும் கோலம்னாக்கா வீட்டில் இருக்க பல பேர் விமர்சனம் பண்ணிடுவாங்க. பொதுவாகவே என்னப்பா போய் போய் பொண்ணு பார்த்துட்டு வந்தீங்க, அவங்க குடும்பத்திலே அதாவது வேற ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுங்க, பழி யார் பேர் பண்ணால் பெண்கள் பேர் தான் வரும் பழி. வந்த நேரமே சரியில்லைப்பான்னுவாங்க வீட்டில் இருக்கிறவங்க, வயசானவங்க. அதுதான் குடும்ப வாழ்க்கை. அது போன்ற நேரங்களில் மணமக்களாக இருக்கிற நீங்கள் வாழ்க்கையில ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஈகோ இருக்கக்கூடாது. நீயும் படிச்சிருக்கிற, நானும் படிச்சிருக்கிறேன், நீயும் டாக்டர் நானும் டாக்டர் என்ற போட்டி மனப்பான்மை இருக்கும் என்று சொன்னால் அக வாழ்க்கை இனிக்காது. அப்ப அக வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்? ரெண்டு பேரும் படிச்சவங்க, எல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. நாங்கள் எப்படி எங்களுடைய உடல் எப்படி அமைந்திருக்கிறது, எப்படி இந்த உடலை பாதுகாக்கலாம், இந்த உடலை பாதுகாத்தா எவ்வளவு நாளுக்கு நாங்கள் உயிர் வாழலாம் என்பதெல்லாம் ஆய்வு செய்திருக்கிற மருத்துவர்கள் நீங்கள் எல்லாம். ஆனால் எங்களுடைய அனுபவம் குடும்ப வாழ்க்கையில நீங்கள் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய அனுபவம். இன்னும் கூட சொல்லலாம், அண்ணா அவர்கள் எப்பொழுதும் மணமக்களை வாழ்த்துகிற பொழுது இப்படித்தான் வாழ்த்துவார். வாழ்க்கையில நீங்கள் ஒருவர் ஒருவர் ஒத்த வாழ்க்கையாக வாழாதீங்க, ஒத்து போகிற வாழ்க்கை வாழுங்கள். ஒத்த வாழ்க்கை என்பது எப்படின்னா, ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் கோபம் வந்துடும். ரெண்டு பேருக்கும் கோபம் வந்தாக்கா உருப்படுமா அந்த குடும்பம்? உருப்படாது. ஒத்து போகிற வாழ்க்கை, ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒத்து போறது. ஆணுக்கு கோபம் வருகிறது, பெண் ஆசை ஆயாசப்படுத்துவதும், பெண்ணுக்கு கோபம் வரும் பொழுது ஆண்கள் குடும்ப நிலையெல்லாம் அறிந்து அதெல்லாம் புரிந்து வைத்துக் கொண்டு ஏமா இப்ப கோச்சிக்கிறார், நடக்கிறது நடக்கத்தான் செய்யும் என்று அவர்களை ஆயாசப்படுத்துவதுதான் ஒத்துப்போகிற வாழ்க்கை. அதனால்தான் சில பேர் ஒத்துப்போகிற வாழ்க்கையில ரொம்ப அதிகமாக ஒத்து போயிடுவாங்க. அதுதான் நான் உதவி செய்யணும் உதாரணம் சொன்னேன். வசந்த கார்த்திகை பற்றி எனக்கு அதிகமாக தெரிய மாட்டேங்குது. இப்போ என்னை பொறுத்தளவுக்கு சொல்றேன், என் வாழ்க்கையில பல சம்பவங்களை சொல்லலாம், நான் சுருக்கமாக சொல்றேன். இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய அமைச்சர் பெருமக்கள் நாங்கள் எத்தனை பேரும் சார்பாக நான் அந்த மணமக்களுக்கு முதல் சடங்காக நடுகிற மாலை எடுத்து கொடுத்தேன். ஒருத்தர் ஒருத்தரை மாலை மாற்றி கொண்டார்கள். இது இரவு நேரம். இதுவே புராண காலமாக இருந்தால், என்ன கொஞ்சம் சமஸ்கிருதத்தை விரும்புபவர்களாக இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏப்பா நேரங்காலம்லாம் ஒன்றும் இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி. என்னைக்கு பொறுத்தளவுக்கு நேரங்காலம்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒருத்தர் ஒருத்தருடைய மனதை புரிந்து கொள்வது தான் நேரங்காலம். என் வாழ்க்கையில என்ன, நான் ஒரு பகுத்தறிவாளர். ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலத்துல நாலரை ஆறு ராகு காலத்துல நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு என்ன இருக்கும், ராகு காலமாக தான் இருக்கும். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த காலத்தில் பகுத்தறிவு ரொம்ப தீவிரவாதி நான். ஆனால் அதுக்கு முன்னா என்னாச்சு, நான் எந்த இடத்துக்கும் போகலப்பா, எந்த அரச மரத்தையும் சுத்தலை, எந்த கோயிலுக்கும் போகலை. நானே என் மனைவியும் ரெண்டு பேரும் புரிந்து கொண்டு வாழணும். ரெண்டே பிள்ளைகள், ஒருத்தன் டாக்டர், ஒருத்தன் இன்ஜினியர். எங்க என்ன பண்ணுச்சேன்னு ஒன்றும் பண்ணலையே.
அதனால தான் சொல்றேன், இந்த நேரங்காலம் என்பதெல்லாம் கிடையாது. நான் சொன்னேனே, இந்த ரெண்டு பேரும் ஒருவர் புரிந்து கொள்கிற வாழ்க்கை தான் உங்களை புகழ் சேர்க்கும். முதல்ல முதல்ல என்ன சேர்க்கும்னா புகழ் சேர்க்கும், ரெண்டாவது பொருளை சேர்க்கும். அதனால எப்படி வசந்தவேலு எங்களுக்கு அன்பு நிறைந்தவராக, பண்பு நிறைந்தவராக எங்களுக்கு மனதிலே எப்பொழுதும் நீக்கமற நிறைந்திருக்கிறாரோ, அதே போல அவருடைய வாரிசாக இருக்கிற நீங்கள் பலரு பேரும் புகழுகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அத்தனை பேரின் சார்பாகவும் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன்.